வணக்கம். வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தர் கேட்டார், மரணம் வரவே கூடாது, எப்பவுமே உயிரோடு இருக்கணும், என்ன பண்ணுறது? வள்ளுவருக்கு சிரிப்பு வந்துருச்சு. எல்லாரும் சொல்கிறாங்க, மரணத்தை கண்டு ஏன் பயப்படுகிறீர்கள்? அது வருகிற வரை நீங்கள் இருக்கிறீர்கள், நீங்கள் இருக்கிற வரை அது வருவதில்லை, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? மரணத்தை கண்டு அஞ்சாதீர்கள். சிவநெறி செல்வர்களை பார்த்து கேட்கிறோம், ஏன் திருநீறு பூசுகிறீர்கள்? கவியரசர் கண்ணதாசன் கிட்ட ஒருத்தர் கேட்டார் இதே கேள்வியை. அதுக்கு அவர் பதில் சொன்னார், எப்போது வேண்டுமானாலும் இந்த உடல் சாம்பலாகிவிடும், எனவே ஜாகிரதையாகவும் நியாயப்படியும் சத்தியத்தின்படியும் நடந்துக்கோ. ரொம்ப நாள் இருப்பேன் அப்படிங்கிற ஆணவத்தில் ஆடிடாத, எப்போ வேணா இந்த உடம்பு சாம்பலாகி போகும் அப்படிங்கிற நினப்பை உள்ளுக்குள்ளேயே மனசுக்குள்ளேயே இருக்கணுங்கிறதுக்காக தான் திருநீறு பூசுகிறோம் அப்படின்னு கவியரசர் கண்ணதாசன் சொன்னார். சுடலை பொடி அப்படின்னு சொல்லுவாங்க சாம்பலை. சுடலைனா சுடுகாடு. அப்போது மரணம் வரும், ஆனால் மரணம் வர்றதை நினச்சி பயமாக இருக்குது நமக்கோ. மரணமில்லாத பெருவாழ்வு வேண்டும், இந்த பூமியில் நீண்ட வாழ்க்கை வேணும், நிலமிசை நீடு வாழ வேண்டும். அதுக்கு என்ன செய்யறதுன்னு வள்ளுவர்கிட்ட ஒருத்தர் கேட்டார். அப்போ வள்ளுவர் அதுக்கு பதில் சொன்னார், ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்கணுமா, இந்த பூமியில் நீண்ட நாள் வாழ வேண்டுமா? மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். மலர் மிசை ஏகினான் யாரு? மலரின் நடுவே வாழுகிறவன், மலரின் நடுவே இருக்கிறவன் யாரு? ஏகினான்டர். வெண்தாமரை, வெண்மையான தாமரை மலரிலே வீற்றிருக்கிறவள் சொல்லரசி, கல்வி கடவுள் அன்னை சரஸ்வதி. அப்போ மலர் மிசை ஏகினான்னு ஆணை குறிக்கிறது. அது யாரு? பிரம்மா. படைப்பு கடவுளான பிரம்மா தான் தாமரை மலரிலே வீற்றிருக்கிறவர்னு சொல்றாங்க.
அப்ப எப்படி தான் புரிஞ்சுக்கிறது? அப்ப பிரம்மாவை கும்பிட்டுட்டா, பிரம்மாவை வழிபட்டு விட்டால் நிலமிசை நீடு வாழ முடியுமா? வள்ளுவர் விளக்கம் சொன்னார். மலர் மிசை ஏகினான்னா யார்? மலர், பூ, நல்ல மனசு பூ மாதிரி, குழந்தையோட மனசு பூ மாதிரி. அப்படி பூ மாதிரியான மனசில் அமர்ந்திருக்கிறவர்கள் அவர் யார்? ரொம்ப ரொம்ப நல்லவர். அப்போ மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். மானடினா சிறந்த திருவடிகள். அந்த திருவடிகளை பற்றுகிறவர், அந்த திருவடிகள் நடக்கிற பாதையில் நடக்கிறவர், அவர் நிலமிசை நீடு வாழ்வார். அப்ப என்ன அர்த்தம்னா, நிலமிசை இந்த பூமியிலே நீண்ட நாள் வாழ வேண்டும் என்றால் எல்லோருடைய பூ மாதிரியான மலர் மாதிரியான மனசில் வாழ்கிறவர்களை பின்பற்ற வேண்டும், அவர்களுடைய திருவடிகளை பின்பற்ற வேண்டும். அவர்கள் நடந்த அவர்களுடைய சிறந்த பாதங்கள் திருவடிகள் நடந்த பாதையில் நடக்க வேண்டும்னு புரிஞ்சுக்கலாம். அதுதான் இந்த உலகத்தில் ரொம்ப நாள் வாழ்றதுக்கான வழி. அப்போ ரொம்ப நாள் வாழ்றதுக்கு வழி அப்படிங்கிறது அளவாக சாப்பிடுவது, நல்ல உடற்பயிற்சி செய்வது, ஒழுங்கான செயல்பாடுகளில் ஈடுபடுவது, உடல் நலத்தின் மீது அக்கறை காட்டுவது, உணவில் இருப்பிடத்தில் அக்கறையோடு இருப்பது, இதெல்லாம் ஒரு பக்கம். அதுவெல்லாம் இல்லாம மலர்மிசை ஏகினான் யாரு? வெண் தாமரையில அன்னை சரஸ்வதி வீற்றிருப்பதாக குமரகுருபரர் சொல்லுகிறார் தன்னுடைய சகலகலாவல்லி மாலைங்கிற பாட்டில். வெண்தாமரைக்கன்றி நின்பதந்தாங்க நின் வெள்ளையுள்ள தன் தாமரைக்கு தகாதுகளோ அப்படின்னு கேட்கிறார். வெண்தாமரை தான் உனக்கு ஆசனமாக இருக்குமா, என்னுடைய வெள்ளை உள்ளம் ஆசனமாக இருக்காதா அப்படின்னு அவர் கேட்கிறார். ஆனால் இதை எப்படி புரிந்து கொள்வது? கடவுள் நம்பிக்கை இல்லாதவருக்கும் திருக்குறள் ஒரு பாடம். அதான் திருக்குறளை புத்திசாலித்தனமாக வள்ளுவர் எப்படி எழுதியிருக்கிறார்னா, கடவுளை நம்பாதவர்கள், அல்லது உருவ வழிபாட்டை ஏற்காதவர்கள், ஆனால் இயற்கையில் மனிதனுக்கு மீறிய சக்தி உண்டு என்று நம்புகிறவர்கள், இவங்க எல்லாருமே திருக்குறளை பின்பற்றுகிற மாதிரி அவர் எழுதியிருக்கார். அதுதான் அவருடைய மிக அற்புதமான சிறப்பு. மதிப்பிற்குரிய சுஜாதா அவர்கள் உருவ வழிபாட்டை ஏற்காதவர்னு சொல்லலாம். அவரும் திருக்குறளுக்கு விளக்க உரை எழுதியிருக்கிறார். மதிப்பிற்குரிய மு. வரதராசனார், அவர் கடவுள் நம்பிக்கை உள்ளவர், அவரும் திருக்குறளுக்கு விளக்க உரை எழுதியிருக்கிறார் அவங்க அவங்க பார்வையில். அப்ப மலர்மிசை ஏகினான்கிறதுக்கு என்ன அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது? கடவுள்னும் புரிஞ்சுக்கலாம், பிரம்மதேவனும் புரிஞ்சுக்கலாம். நல்ல மனிதர்கள், மக்களினுடைய மனிதர்களுடைய சிறந்த மனிதர்களுடைய மனசு என்கிற மலரில் உட்கார்ந்திருக்கிறவர்கள், இடம் பிடித்திருக்கிறவர்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதுதான் வள்ளுவருடைய சிறப்பு. அப்போ இந்த பூமியில் நீண்ட நாட்கள் வாழ வேண்டுமென்றால் நல்ல வாழ்வாங்கு வாழ்ந்த, வாழுகிற முறைப்படி அறத்தின்படி வாழ்ந்த மனிதர்கள் நடந்த பாதையில் நீயும் நடந்து போ அப்படின்னா அவர்கள் சொன்னதை பின்பற்று, அவர்களுடைய கொள்கைகளை பின்பற்று. அப்படியெல்லாம் வாழ்ந்தவங்க யாரு? நிறைய பேர் இருக்கிறாங்க. மகாகவி பாரதி, பெருந்தலைவர் காமராஜர், இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுடைய குறிக்கோள்களை, கொள்கைகளை பின்பற்று. அப்போ நீங்கள் நிலமிசை நீண்டு வாழ முடியும். நம்ம பார்க்குறோம், மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள், 100 ஆண்டு வாழ்வது எப்படி, பல்லாண்டு வாழ்வது எப்படி, மரணமில்லாத பெருவாழ்வு பெறுவது எப்படி, இப்படி பலர் தங்களுடைய பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். நொறுங்க தின்றால் 100 ஆண்டு வாழலாம்ங்கிறார். இப்படி ஒருத்தர் சொல்றார். அதாவது நன்றாக மென்று தின்றால் வியாதி வராது. ஆனால் வள்ளுவர் இந்த இடத்துல சொல்லுவது, உடலில் வியாதி வராமல் நீண்ட நாள் வாழ்வது மட்டுமல்ல, மக்களுடைய மனதிலே வாழ வேண்டும். அதற்கு நியாயத்தின்படியும் சத்தியத்தின்படியும் வாழ்ந்த மனிதர்களுடைய கொள்கைகளை, திருவடிகளை, அவர்கள் நடந்த பாதையில் நடந்து போவதை கவனமாக வைத்து கொண்டால், பின்பற்றினால் நாம் நிலமிசை நீடு வாழலாம். மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். ஆகவே அவர்களுடைய சிறந்த திருவடிகள், அந்த திருவடிகள் நடந்த பாதைகள், புதிய பாதை, பழைய பாதை, இரண்டுக்குமான பாலம், இப்படி பல விதத்திலும் அந்த திருவடிகள் மானடிகள் நடந்திருக்கும். அதை பின்பற்றுங்கள், அதுதான் சிறப்பு. பெருந்தலைவர் காமராஜர் ஒரு தேர்தல் கூட்டத்தில் பேசினார்.
ஓட்டு கேட்கிறார். எப்படி கேட்கிறார் தெரியுமா? நாங்கள் நல்லது செய்வோம் நம்புனா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இல்லை எங்களை எதிர்த்து நிற்கிறவங்க நல்லது செய்வாங்கன்னு நம்புனா அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. எங்களுடைய நோக்கம் மக்களுக்கு நல்லது நடக்கணும், அவ்வளவுதான். எங்களை எதிர்த்து நிற்கிறவர் என்ன இங்கிலாந்து நாட்டுக்காரரா? அவரும் இந்த நாட்டுக்காரர் தானே, தமிழ்நாட்டுக்காரர் தானே. அப்புறம் என்ன? யோசிச்சு பாருங்க. யார் உங்களுக்கு ரொம்ப நல்லது செய்வாங்க நீங்கள் ஒரு முடிவு செய்கிறீங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்களுக்கு அவங்கள விட நல்லது செய்வோம் அதிகமானு நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறோம், அப்புறம் நீங்கள் தான் முடிவு எடுக்கணுங்கிறார். அப்போ இவர் சிறந்தவரா இல்லையா? மக்களுடைய மனசுங்கிற மலரில் பூவில், அந்த பூவில் உட்கார்ந்திருக்கிற ஆற்றல் உடையவரா இல்லையா? ஏன் பூவை சொல்கிறோம்? மனசுங்கிறது மனம் வீசணும், நல்ல எண்ணங்கள்ங்கிற மனம் வீசணும். அதனால பூவை மனசுக்கு உவமை சொல்கிறோம். ஆகவே பெருந்தலைவர் காமராஜர் போன்ற நல்லவர்கள் அவர்களுடைய மானடிகளை திருவடிகளை பின்பற்றினால் நிலமிசை இந்த நிலத்தில் நீடு வாழலாம், நீண்ட நாட்கள் வாழலாம்னு வள்ளுவர் சொன்னார். நாளை மறுபடியும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் வழியாக உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.